தமிழ் மாதங்களிலேயே மிகவும் உயர்வான மாதமாக கருதப்படுவது மார்கழி மாதம். இது வழிபாட்டிற்குரிய மாதமாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கீதை உபதேசம் அளித்த மாதம் என்பதால் இது கீதா மாதம் என்றும் அழைக்கப்படும். மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்றும் அழைப்பதுண்டு. சூரிய பகவானின் இயக்கத்தை பொறுத்தே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. அப்படி சூரிய பகவான் குருவின் வீடான தனுசு ராசிக்குள் பிரவேசிக்கும் மாதம் என்பதால் இதை தனுர் மாதம் என்றும் சொல்வதுண்டு. இந்த ஆண்டு மார்கழி மாதம் டிசம்பர் 16ஆம் தேதி திங்கட்கிழமை துவங்கி 2025ஆம் ஆண்டு ஜனவரி 13ஆம் தேதி திங்கட்கிழமை வரை உள்ளது. இந்த மாதத்தில் வரவிருக்கும் விசேஷங்கள், விரதங்கள் மற்றும் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்த விவரங்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவோம். மார்கழி மாசத்துக்கான சங்கடஹர சதுர்த்தி டிசம்பர் 18ஆம் தேதி மார்கழி 3ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. டிசம்பர் 18 மார்கழி 3ஆம் தேதி மதியம் 12:55 மணியிலிருந்து அடுத்த நாள் டிசம்பர் 19 வியாழக்கிழமை அன்னைக்கு மதியம் 1:10 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்கு. மார்கழி மாசத்துக்கான வளர்பிறை சதுர்த்தி ஜனவரி மாதம் 3ஆம் தேதி மார்கழி மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 2:45 மணியிலிருந்து அடுத்த நாள் சனிக்கிழமை அன்னைக்கு அதிகாலை 1:09 மணி வரைக்கும் இருக்கு. மார்கழி மாசத்துக்கான தேய்பிறை பஞ்சமி டிசம்பர் 19ஆம் தேதி மார்கழி மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மதியம் 1:11 மணியிலிருந்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் 1:55 மணி வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. மார்கழி மாசத்துக்கான வளர்பிறை பஞ்சமி ஜனவரி மாதம் 4ஆம் தேதி மார்கழி மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு அதிகாலை 1:09 மணியிலிருந்து அன்றைய தினம் இரவு 11:16 மணி வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. மார்கழி மாசத்துக்கான தேய்பிறை சஷ்டி திதி டிசம்பர் 20ஆம் தேதி மார்கழி 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் 1:56 மணியிலிருந்து அடுத்த நாள் சனிக்கிழமை மதியம் 3:10 மணி வரைக்கும் இருக்கு. மார்கழி மாசத்துக்கான வளர்பிறை சஷ்டி திதி ஜனவரி 4ஆம் தேதி மார்கழி மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 11:17 மணியிலிருந்து அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 5 மார்கழி மாதம் 21ஆம் தேதி இரவு 9:11 மணி வரைக்கும் வளர்பிறை சஷ்டி திதி இருக்கு. மார்கழி மாசத்துக்கான தேய்பிறை அஷ்டமி திதி டிசம்பர் 22ஆம் தேதி மார்கழி மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:51 மணியிலிருந்து அடுத்த நாள் திங்கட்கிழமை சாயந்தரம் 6:48 மணி வரைக்கும் இருக்கு.
மார்கழி மாசத்திற்கான வளர்பிறை அஷ்டமி ஜனவரி 6ஆம் தேதி மார்கழி மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை சாயந்தரம் 6:57 மணியிலிருந்து அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 4:36 மணி வரைக்கும் இருக்கு. மார்கழி மாதம் தேய்பிறை நவமி திதி டிசம்பர் 23ஆம் தேதி மார்கழி 8ஆம் தேதி திங்கட்கிழமை சாயந்தரம் 6:49 மணியிலிருந்து அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை இரவு 8:54 மணி வரைக்கும் இருக்கு. மார்கழி மாதத்திற்கான வளர்பிறை நவமி திதி ஜனவரி 7ஆம் தேதி மார்கழி மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 4:37 மணியிலிருந்து அடுத்த நாள் புதன்கிழமை மதியம் 2:16 மணி வரைக்கும் இருக்கு. தேய்பிறையில் வரக்கூடிய பிரதோஷம் டிசம்பர் 28 மார்கழி மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. மார்கழி மாதத்திற்கான வளர்பிறை பிரதோஷம் ஜனவரி மாதம் 11ஆம் தேதி மார்கழி 27ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. மார்கழி மாதத்திற்கான மாத சிவராத்திரி தேய்பிறையில் டிசம்பர் 29ஆம் தேதி மார்கழி மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. மார்கழி மாதத்தில் அமாவாசை டிசம்பர் 30ஆம் தேதி மார்கழி மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் 4:43 மணியிலிருந்து அடுத்த நாள் அதிகாலை 5 மணி 3 நிமிடங்கள் வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி மார்கழி மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மதியம் 3 மணி 5 நிமிடத்திலிருந்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணி 41 நிமிடம் வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி ஜனவரி மாதம் 10ஆம் தேதி மார்கழி மாதம் 26ஆம் தேதி அன்னைக்கு வருது. ஜனவரி மாதம் 12ஆம் தேதி மார்கழி மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் சிதம்பரம் ஸ்ரீ நடராஜமூர்த்தி சிவகாம சுந்தரி ரதோற்சவம் நடைபெறும்.